நேற்று எங்கள் ஊரில் மழை பெஞ்சிச்சு. அந்த மழையில் வந்து அந்த மழை தண்ணியை சேகரிக்கக்காண்டி நான் வந்து பாத்திரத்தை வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு தண்ணி சேமித்து சேமிச்சிருக்குன்னு பாருங்கள். வடைச்சட்டியில், தட்டில் எல்லாத்துலேயும் தண்ணி இருக்குது. எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் கலெக்ட் பண்ணுவோம். எத்தனை லிட்ரு தண்ணி வருதுன்னு பார்ப்போம். இதுபோல் ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க வீட்டிலே மொட்டை மாடியிலே இது மட்டும் பாத்திரத்தை வச்சிங்கன்னா தண்ணி சேமிக்கலாம். சுத்தமான மழை தண்ணி இதுதான். இப்போ மினரல் வாட்டர்னு ஒரு லிட்ரு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் அது வந்து செயற்கையாக தயாரித்தது. ஆனால் இது இயற்கையானது. இது எவ்வளோ வேணால் காசு வைக்கலாம். ரொம்ப நல்லது. எங்கள் மொத்தத்தில் மூன்றரை லிட்ரு தண்ணி சேர்ந்துருக்கு. இது எனக்கு ஒரு நாளைக்கு போதும். இதன் மூலம் எனக்கு வந்து மழை தண்ணியில் வரக்கூடிய சத்துக்கள் எல்லாம் என் உடம்புக்கு போய் எனக்கு ஒரு உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரும். எல்லோரும் இது மட்டும் அவங்கவுங்க மொட்டை மாடியில் பாத்திரத்தை வச்சு கலெக்ட் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.